பல இன்னல்களுக்கு இடையிலும் பல மாதங்கள் வந்து விவாதத்திற்கு உள்ளாகியும் அதற்கப்புறம் வந்து வக்ஃப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட், அதாவது வக்ஃப் சட்ட திருத்த மசோதா வந்து லோக்சபாவில் நிறைவேறியது. நீ அடுத்த ராஜ்யசபாவுக்கு போகணும். இந்த வக்ஃப் ஆக்டை பொறுத்த வரைக்கும் இல்லாட்டி வக்ஃப் திருத்த சட்ட மசோதாவை பார்த்தோம்னா கிட்டத்தட்ட வந்து ஜேபிசிசின்னு சொல்லுவாங்க, ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிஷன் சொல்லுவாங்க, கவுன்சில்னு சொல்லுவாங்க. அதாவது எல்லா கட்சிகளும் அடங்கிய ஒரு குழு இவ்வளோ நாளாக இதை வந்து விசாரிச்சுட்டு இருந்தது. அதில் அவர்கள் பல கருத்துக்களை கூறியிருந்தார்கள். இஸ்லாமியர்களும் இஸ்லாமிய அமைப்புகளும் Wakfbord எல்லாருமே வந்து இந்த கூட்டமைப்பில் இருந்தாங்க. கடைசியில் இப்போ அது ஓட்டெடுப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அது பாஜக அரசு இதை நிறைவேற்றியதாக அறிவித்துள்ளது. நேற்று கிட்டத்தட்ட இரவு 2 மணி அளவில் இதை நிறைவேற்றி இருக்கிறாங்க. இப்போ அடுத்து இது ராஜ்யசபாவுக்கு போகணும். ராஜ்யசபாவில் போய் நிறைவேறினதுக்கப்புறம் அது சட்டமாகும். ஆனால் இதை வைத்து அரசியல் செய்யும் சில விஷயங்களை பார்க்கலாம். இதில் பல கட்சிகள், அது காங்கிரஸாக இருக்கட்டும், இல்லை திமுகவாக இருக்கட்டும், இல்லை தவெகவாக இருக்கட்டும், எல்லா கட்சிகளுமே இதில் வந்து ஒரு அரசியலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஏதோ இது வந்து முஸ்லீம்களுக்கு எதிரான ஒரு சட்டம் மாதிரி ஒரு கட்டமைப்பை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மை அதுவல்ல. இது குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக பாதிக்கப்பட்டவர்கள் இஸ்லாமியர்கள் தான். ஒரு புள்ளி விவரம் என்ன சொல்லுதுன்னா, அதாவது 9,942 கேசஸ், 9,942 வழக்குகள் இஸ்லாமியர்கள் வந்து வக்ஃப் போர்டுக்கு எதிராக வந்து தாக்கல் செய்திருக்காங்க. அதுக்கப்புறம் இதுல பார்த்தீங்கன்னா கேரளாவில் மட்டுமே உங்களுக்கு கிட்டத்தட்ட 50%, அதாவது வழக்குகள் வந்து 100 வந்து பதிஞ்சிருந்தா 50% கேசஸ் வந்து இஸ்லாமியர்கள் தான் வந்து வக்ஃப் போர்டுக்கு எதிராக வந்து குற்றம் சாட்டியிருக்கிறார்கள், வழக்கு தொடுத்திருக்கிறார்கள். இன்னொன்று ட்ரிபியூனலில் போய் நிற்கிற கேசஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை கேரளாவை வந்து உதாரணமாக ஏன் எடுக்கிறோன்னா, அங்கே நிறைய வழக்குகள் வந்து இஸ்லாமியர்கள் தான் வந்து வழக்கு தொடுத்திருக்கிறார்கள். அதில் 20% வழக்குகள் வந்து ட்ரிபியூனலில் போய் நிற்குது, அவங்க Wakfbord ட்ரிபியூனலில் போய் நிற்குது. இப்போ இன்னொரு விஷயத்தை இதில் பார்க்கணும். இதில் இந்துக்கள் நிலங்கள் மட்டுமல்ல, இஸ்லாமியர்கள் நிலங்களும் பாதிக்கப்பட்டுள்ளது. இன்னும் சொல்லப்போனால் இந்த Wakfbord திருத்த சட்டம் வந்த உடனே நிறைய இஸ்லாமிய அமைப்புகளும் இஸ்லாமியர்களும் வந்து அதை கொண்டாடவும் செய்திருக்கிறாங்க. ஏன்னா அவர்கள் நிலங்கள் எல்லாமே வந்து வக்ஃப் போர்டில் மாட்டியிருக்கு. இது ஒரு சின்ன விஷயம் என்ன சொல்லணும்னா, இதுல இருக்கிற சட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு எதிரான ஒரு சட்டமாக இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் எந்த இஸ்லாமிய நாடுகள்லையும் வக்ஃப் போர்டுன்னு ஒன்று இல்லவே இல்லை, வக்ஃப் சட்டம்னு எதுவும் இல்லை. இவங்க இஸ்லாமியர்களின் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இஸ்லாமியர்கள் நாங்கள் தானமாக கடவுளுக்கு கொடுத்தது, தானமாக கொடுக்கப்பட்டது, அது கடவுளின் பெயரால் அந்த நிலத்தை நாங்கள் கொடுக்கிறோம். சரி, உங்க நிலத்தை கொடுங்க, அதுல ஒன்றும் தவறு இல்லை. ஆனா நிறைய இடங்கள்ல என்ன ஆகுதுன்னா, ஒரு ஏக்கர் நிலம் இருந்ததுன்னா அதுல ஒரு 5 சென்ட் ஒரு ஏக்கர் நிலம் வந்து ஒரு இந்துக்கிட்டேயோ இல்ல ஒரு இஸ்லாமியர்கிட்டயோ கூட இருக்கட்டும். இன்னொரு இஸ்லாமியர் என்ன பண்றாரு, அதுல இருக்கிற ஒரு 5% வழக்கு வாங்கி அதை வந்து தானமாக கொடுத்தாலும் அந்த ஒரு ஏக்கர் நிலமுமே வந்து வக்ஃப் போர்டுக்கு சொந்தமாயிடுது. அதற்கப்புறம் இதை வந்து அவர்கள் கோர்ட்ல கூட போயிட்டு எதிர்த்து எந்த வழக்கும் போட முடியாது. கோர்ட்ல கூட இது செல்லுபடியாகாது, ட்ரிபியூனல் கிட்ட தான் போகணும். அதாவது எந்த Wakfbord எடுத்ததோ அதே Wakfbord கிட்டே இவங்க போய் அதை பற்றிய நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் வாங்க வேண்டியிருக்கும். அதற்காக வந்து அதில் பல ஊழல்கள் இருக்கு. அது போக வந்து மக்கள் பெருமளவில் வந்து இதுல பாதிக்கப்பட்டு நிறையா நடந்து கால் தேஞ்சிருக்கிறாங்க. அந்த சட்ட திருத்தத்தை தான் இப்ப கொண்டு வந்திருக்கிறாங்க. ஆனா எதற்காக அரசியல் கட்சிகள் இதை ஒரு அரசியலாக்குகிறது என்றால் சிறுபான்மையினர் ஓட்டுக்காக மட்டுமே தான் இதை அரசியலாக்கி கொண்டிருக்கிறார்கள். டெல்லியில பார்த்தீங்கன்னா தலைநகர் முழுவதுமே Wakfbordக்கு கீழே வருதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நீங்க சென்னையை எடுத்துக்கிட்டீங்கனாலே பல இடங்கள்ல இருக்க, இன்னும் சொல்ல போனீங்கன்னா மசூதிகள் இருக்கும் எல்லா இடங்களுமே வந்து Wakfbordக்கு சொந்தமானதுன்றதை சொல்றாங்க. அந்த மசூதிகள் இருக்கும் இடங்கள், அதை சுற்றி உள்ள இடங்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பட்டாக்கில வந்துச்சுன்னா எல்லாமே வந்து Wakfbordக்கு சொந்தமாயிடும். இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்கிறதுனால தான் இதை தீர்க்கணும்னு சொல்லி இந்த சட்ட திருத்த மசோதாவை கொண்டு வந்தார்கள். அரசியல் காரணங்களுக்காக மட்டுமே இதை எதிர்த்து கொண்டிருக்காங்க. அதுல வந்து வேடிக்கையான ஒரு விஷயம் என்னன்னா, நம்மளுடைய முதலமைச்சர் சொன்னது Wakfbordக்கு எதிராக நாங்க தமிழக சட்டமன்றத்துல நாங்க அதற்கு எதிராக ஒரு ரெசல்யூஷன் பாஸ் பண்றோம், அதற்கு எதிராக ஒரு தீர்மானத்தை கொண்டு வருகிறோம் அப்படின்னு சொல்றாங்க. கொண்டு வரவே முடியாது. இவங்க அதுக்கு நாங்க போய் கோர்ட்ல முறையிடுவோம்னு லோக்சபால பாஸ் ஆகி ராஜ்யசபாவிலையும் அது பாஸ் ஆயிடுச்சுன்னா எந்த கோர்ட்டுக்கு போனாலும் அது நிற்காது. ஏனால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் இருக்கும் லோக்சபா, ராஜ்யசபா, இவர்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரு சட்டத்தை கொண்டு வந்து பாஸ் செஞ்சுட்டாங்கன்னா, கொண்டு வந்துட்டாங்கன்னா அதை நீதிமன்றம் எதுவுமே செய்ய முடியாது. இது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விஷயம். நம்மளுடைய அரசியல் சாசன அமைப்புப்படி இது இருக்கு. அப்படி இருக்கும்போது யாரை ஏமாத்துவதற்காக நம்ம முதலமைச்சர் இப்படி சொல்றாருன்னு தெரியல. அது போக பார்த்தீங்கன்னா விஜயா இருக்கட்டும், இல்லை விடுதலை சிறுத்தைகள் கட்சியா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே இந்த சட்டத்திட்டத்தை வந்து மிக மோசமாக கொண்டு வந்த காங்கிரஸாக இருக்கட்டும், எல்லாரும் சேர்ந்து என்ன சொல்றாங்கன்னா இதுக்கு எதிராக நாங்க போராடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சிறுபான்மையினரை தூண்டிவிட்டு ஒரு பிரிவினைவாதத்தை இங்கே உண்டு பண்ணி கொண்டிருக்கிறார்கள். எந்த இதுவும் இந்துவும் வந்து இந்த சட்டத்திற்கு எதிராக இல்லை. இந்த சட்டத்தில் இருக்கும் சில ஓட்டைகளை அடைக்க வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய, அதே போல வந்து நம்மளுடைய ஆசையும் கூட. வக்ஃப் போர்டவே முழுக்க எடுக்கணும்னு யாருமே சொல்லலை. இன்னும் சொல்லப்போனால் அப்படி எடுத்திருந்தா அது இன்னும் நல்லா தான் இருந்திருக்கும். ஆனால் Wakfbordஐ எடுக்கணும்னு யாரும் சொல்லலை. Wakfbord இருக்கும், அதில் இருக்கும் சட்டத்தில் இருக்கும் சில பிரச்சனைகளை சரி செய்து ஒரு சட்ட திருத்த மசோதாவை தான் கொண்டு வந்திருக்கிறார்கள். அதை சரியான நீதி யாருக்கு பாதிக்கப்படுறாங்களோ அவங்களை கொண்டு வரணும். இதுல நிறைய பேர் இன்னொரு விஷயத்த சொல்றாங்க, இந்து வாரியத்துல இந்து அறநிலையத்துறையில வந்து தலையிட்டா நீங்க ஒத்துக்குவீங்களா? இந்து அறநிலையத்துறை ஏற்கனவே அரசிடம் தான் இருக்கிறது. Wakfbord வந்து அரசிடம் இல்லை, அது தனியாகத்தான் இருக்கிறது. அரசு வந்து அதை மேற்பார்வை மட்டும்தான் பார்க்குதே தவிர அதுக்குள்ள தலையிட முடியாது, அந்த வாரியத்துக்குள்ள வந்து போகவும் முடியாது. ஆனா இங்க இந்து அறநிலையத்துறையை பொறுத்த வரைக்கும் அங்க ஒரு இஸ்லாம் ஏற்கனவே இந்து அறநிலையத்துறை அதிகாரிகளை பொறுத்த வரைக்கும் யார் வேணாலும் இருக்கலாம், நமக்கு அதுல கணக்கும் தெரியல, யார் அங்க இருக்கிறாங்கன்னு தெரியல. இன்னொரு விஷயம், இந்து அறநிலையத்துறைக்கு சொந்தமான இடங்கள் நிறையவே வந்து சிறுபான்மையினர் கடை வச்சிருக்கிறாங்க, லீஸுக்கு எடுத்திருக்கிறாங்க, நிறைய வந்து ஆக்கிரமிப்புகள்ல இருக்கு, எல்லாமே இருக்கு. இதை எதிர்த்து ஒரு பக்கம் இந்துக்கள் போராடி கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனா அங்க வந்து யாருமே வந்து இந்த இந்து அறநிலையத்துறை வேண்டாம் என்று சொல்வதற்கு காரணம் அது கோயிலை சார்ந்த ஒரு விஷயமாக இருப்பதால் மட்டுமே. ஆனால் இங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்துக்கள் ஏதோ இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஒரு நடவடிக்கை எடுத்த மாதிரியும், பாஜக வந்து இஸ்லாமியருக்கு எதிரானவர்கள் மாத்திரம் ஒரு கட்டமைப்பை எல்லா கட்சிகளுமே உருவாக்க பார்க்கிறார்கள். ஆனால் இந்த சட்டம் என்பது பல பேருக்கு, குறிப்பாக இஸ்லாமியருக்கே நன்மை பயக்கும் ஒரு சட்டமாகத்தான் இதை பார்க்கப்படுகிறது. வக்ஃப் போர்டுக்கு எதிராக ஒரு சட்டமன்றத்தில் தீர்மானம் போட்ட மாதிரி இப்போ அவங்க இன்னொரு தீர்மானத்தை இப்போ போட்டதுக்காக ஏப்ரல் 9ஆம் தேதி அனைத்து கட்சி கூட்டத்தையும் கூட்டியிருக்கிறாங்க. அது நீட்டுக்கு எதிரானது. அது என்னன்னா, இப்போ எலெக்ஷன் வர டைமை பொறுத்து இவங்க எல்லா தீர்மானத்தையும் கொண்டு வந்து இந்த சட்டமன்றத்தில் போடுறாங்க. அது வக்பு போர்டாக இருக்கட்டும், இல்லை கச்சத்தீவுக்கு எதிரான தீர்மானமாக இருக்கட்டும், அது வேணும்னு. அதுக்கப்புறம் நீட் ஆகட்டணும்ன்ட்டு நீட்டு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் ஒண்ணுமே செய்ய முடியாது என்பதை தெள்ளந்தெளிவாக தெரிஞ்சு போச்சு. அவங்களே சொல்லிட்டாங்க, யார் இந்த கேஸை எடுத்துட்டு எங்ககிட்ட வரக்கூடாது, இறுதியான தீர்ப்பாயிருச்சுன்ட்டு. இப்ப திருப்பி இவங்க அனைத்து கட்சி கூட்டத்தை போட்டு என்ன செய்ய போறாங்கன்றது நமக்கும் தெரியல. இவங்க திருப்பி கூட்டம் போட்டு அந்த தீர்மானமா நிறைவேற்றுனா அதனால என்ன பயன்? இவர்கள் வந்து சட்டசபை நடத்தி மக்களுக்கு தேவையான நல்ல விஷயங்களை செய்கிறார்களோ இல்லையோ, அவர்களின் அரசியல் ஆதாயத்துக்காக பல ஒண்ணுமே இல்லாத நடக்காத விஷயங்களை எல்லாம் கொண்டு வந்து மக்களை வந்து சிறப்பாக ஏமாற்றுகிறார்கள். இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரை பொறுத்தவரை வந்து எதுவுமே வந்து ஒரு சரியான விஷயமாகவோ இல்லை மக்களுக்கு தேவையான விஷயமாகவோ எதுவுமே நடக்கல. இதை நினைக்கும் போது எதுக்கு இந்த சட்டமன்றம் நடக்குதுன்னு கூட தெரியல. வெறும் தீர்மானங்கள் போடுவதற்காக மட்டும், அதுவும் யாருக்கு எதிராக, மத்திய அரசுக்கு எதிராக தீர்மானங்களை கொண்டு வருவதில் மட்டும்தான் இவர்கள் குறியாக இருக்கிறார்களே தவிர, ஒரு ரோடு போடணும், தண்ணி வசதி ஏற்படுத்தி கொடுக்கணும், பல இடங்கள்ல பல பிரச்சனைகள் இருக்கு அதை தீர்க்கணும், இல்லை பல பல துறைகள் வந்து நஷ்டத்துல போயிட்டு இருக்கு அதை சரி பண்ணணும், இதை பற்றி எதுவுமே இங்க வந்து பேச்சுவார்த்தை நடக்கிற மாதிரி நமக்கு தெரியல. இது சட்டமன்றத்தில் திமுக செய்யும் அரசியலை பார்க்கும்போது அடுத்து இவங்க வந்தா இதே மாதிரிதான் நடக்க போகுது, நமக்கு விடிவுகாலம் என்பது மிக தொலைவில் தான் இருக்கிறது என்பது நன்றாக தெரிகிறது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்பயுமே பார்க்குற ஒரு விஷயம்தான், Annamalai அவர்கள் மாற்றப்படுகிறார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் Annamalai யின் ஆதரவாளர்களும் பாஜகவினரும் ஒரு பக்கம் அவங்க Annamalai க்கு ஆதரவாக பதிவிட்டு கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்கட்சியினர் Annamalai யை பார்த்து கேலி செய்தும் கிண்டல் செய்தும் அவரை ஒரு இதோட வந்து அவரோட சகாப்தம் முடிஞ்சது அப்படிங்கிற மாதிரி அவங்களும் பதிவிட்டு இருக்காங்க. ஆனா இதற்கான அடிப்படை முகாந்திரம் எதுவுமே கிடையாது. நமக்கு தெரிஞ்சு அது அவரை வந்து வேறு தலைவரை மூலம் கொண்டு வருகிறார்களா என்பது நமக்கு தெரியாது. ஆனால் ஒன்று, பாஜகவில் ஒரு தலைவரின் பதவி 3 ஆண்டு காலம்தான். அதற்கப்புறம் நீட்டிப்பு உண்டு. அந்த நீட்டிப்பு வந்து அதுக்கப்புறம் 2வது தடவையா நீட்டிக்கலாம். 3வது 4வது 5வதுன்னு போறதுக்கு அங்கே எதுவுமே கிடையாது. ஏன்னா இந்த கட்சியில் உள்கட்சி ஜனநாயகம் அவ்வளோ வந்து கட்டமைப்போடு இருக்கிறது. யாரா இருந்தாலும் அங்கே இருக்கும் பாஜகவினர் தேர்ந்தெடுப்பவர் தான் தலைவராக வர முடியும். அதில் ஒரு ஜனநாயக முறை கையாளப்படுகிறது. இப்போ வரைக்கும் வந்து Annamalai அவர்கள் பேசுவதை வைத்தோ இல்லை Annamalai அவர்களின் ஆதரவாளர்கள் சொல்வதை வைத்தோ Annamalai அவர்களை நீக்கி விடுவார்கள் என்பதற்கு எந்த விதமான முகாந்திரமும் இல்லை. அவரே தொடர்வது போல் தான் தெரிகிறது. எப்படின்னா எப்படி 26 எலெக்ஷன் வரைக்கும் அவர் விலகுவதற்கான சாத்தியக்கூறுகள் நம் கண்ணுக்கு எதுவும் தெரியல. இதுல முக்கியமான ஒரு விஷயம் நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, மோடிஜியும் அமித்ஷாஜியும் அவர்களுக்கு தெரியும் எது தன்மை நாட்டுக்கு நல்லது, தமிழக பாஜகவிற்கு எது நல்லது என்பது அவர்களுக்கு தெரியும். ஏனால் அவர்கள் தான் Annamalai யை கொண்டு வந்தவர்கள். அதனால கண்டிப்பாக எது இந்த மாநிலத்திற்கு நன்மை பயக்குமோ அதைத்தான் அவர்கள் முடிவாக எடுப்பார்கள். இதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் யாருக்கும் இருப்பதாக தெரியவில்லை. அதே மாதிரி இதை பற்றி சந்தோஷப்படுவதற்கும் எதிர்க்கட்சிகளுக்கு எதுவும் இல்லை. ஏன்னா நீங்க உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ், உங்களுடைய நடவடிக்கை, நீங்கள் மக்களுக்கு என்ன செய்தீர்கள் என்பதை பார்த்து நீங்கள் சந்தோஷப்பட்டுக் கொள்ள வேண்டுமே தவிர, ஒரு தலைவர் ஒரு கட்சியை விட்டு நீக்கிட்டாங்கன்னு சொல்லி அதை நினைத்து நீங்க சந்தோஷப்படுற அளவுக்கு Annamalai அவர்கள் ஒரு தாக்கத்தை இங்கு உண்டு பண்ணி இருக்கிறார் என்பது கண்கூடாகவே தெரிகிறது. அடுத்து நம்ம எப்பயும் பேசுறது தான், எல்லா நிறைய தலைவர்கள் பேசுவதை நாம் கேட்டிருக்கோம். குறிப்பாக திமுக தலைவர்கள். அதுல குறிப்பா அவங்க என்ன பண்ணுவாங்க, சனாதன தர்மத்தை தான் சாடி பேசுவார்கள். அது எப்பயுமே நடக்கிறது தான். நமக்கும் அதை கேட்டு கேட்டு புளிச்சும் போச்சு. ஆனா இவங்க வெளியில பேசுறது ஒண்ணு, உள்ள நடந்துக்கிறது ஒண்ணு. ஆராசா அவர்கள் சமீபமா ஒரு விஷயத்தை பேசியிருக்கிறார். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி துரைமுருகன் அவர்கள் கூட வட இந்தியர்களை பற்றி மிக கேவலமாக பேசினார். அது வட இந்தியாவில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. அவங்கள அதாவது சமூக நீதி பேசுறவங்க எப்படி இப்படி எல்லாம் பேசுறாங்கன்றது கூட தெரியல. அவங்க வட இந்தியர்களை எல்லாம் வந்து நிறைய பிள்ளை பெற்றுக்குவாங்க, அவர்கள் மேல் ஒரு கெட்ட நாற்றம் வரும், இப்படியெல்லாம் பேசியிருந்தார். அதுக்கப்புறம் இப்ப ஆராசா என்ன பண்ணியிருக்காரு, பொட்டு வைக்காதீங்க, விபூதி வைக்காதீங்க, சந்தனம் வைக்காதீங்கன்ற ரீதியில பேசியிருக்கிறார். அது யாருக்கு அந்த அட்வைஸை கொடுக்குறாங்கன்னா திமுக காரவங்களுக்கு. நீங்க வச்சீங்கன்னா உங்களுக்கும் சங்கிகளுக்கும் வித்தியாசம் தெரியலன்றது. அப்ப திமுகவில் இந்துக்களே இல்லையா என்பதுதான் நம்மளுடைய கேள்வி. இந்துக்கள் அதாவது விபூதி வைப்பதும் பொட்டு வைப்பதும் சங்கிகளுக்கே உரித்தானதல்ல, இந்து மக்களுக்கு எல்லோருக்கும் உரித்தான ஒரு விஷயமாகத்தான் நம்ம அதை பார்க்க முடியும். அதனால எல்லாருமே தான் பொட்டு வைக்கிறாங்க, விபூதி வைக்கிறாங்க. ஏன் அவரின் தலைவராக இருக்கும் முதலமைச்சரின் மனைவி வைக்கலையா, இல்ல அவர் கட்சியில் இருக்கும் SekarBabu வைக்கலையா? எல்லாரும் தான் வைக்கிறாங்க. ஆனா அதை வைத்து அவர்களுக்கும் சங்கிகளுக்கும் வித்தியாசம் தெரியாமல் இருக்கிறது அப்படின்னு சொன்னாங்கன்னா, சங்கிகள் எல்லோருமே இந்துக்கள் தான். அப்போ இந்துக்கள் தான் சங்கிகளாக இருக்க முடியும். இவங்க யாருமே திமுக கட்சியில இருக்கவங்களாம் இந்துக்களே இல்லைன்ற கதையில பேசியிருக்கிறார். இது தேவையில்லாத ஒரு பேச்சாக தான் தெரியும். எப்போ இவர் வாயை திறந்தாலுமே இந்துக்கள் மேல் ஒரு காழ்ப்புணர்ச்சியோடு அவர்கள் மேல் ஒரு வன்மத்தை கக்கி கொண்டேதான் இருக்கிறார். ஆனால் சமீபத்தில் இவரே ஒரு கோயிலுக்கு போய் எல்லாம் விபூதியெல்லாம் வச்சுட்டு தான் வந்தாரு. இவர் ஒரு கிறித்துவ மதத்தினர், அது எல்லோருக்குமே தெரியும். இவரோட மனைவி இறந்தப்ப கூட அது கிறிஸ்துவ சமயப்படிதான் வந்து எல்லாமே நடந்துச்சு. ஒரு கிறிஸ்துவ சமயத்தில் இருந்து கொண்டு நீங்கள் ஒரு கிறிஸ்துவரை நீங்க கிராஸ் போடக்கூடாது, இல்ல கிறிஸ்துவர்களுக்கான உரிய சில விஷயங்களை செய்யக்கூடாது, இல்லை இஸ்லாமியர்களை பார்த்து அவர் கட்சியில் இருக்கிற இஸ்லாமியர்கள் தொப்பி போடக்கூடாது, குல்லா போடக்கூடாது, இப்படிலாம் எதுவும் சொல்லுவாரான்றது நமக்கு தெரியல. ஆனால் இந்துக்களை பார்த்தால் இழிச்சவார்கள் போல் தெரிகிறது போல இருக்கவருக்கு எப்ப பார்த்தாலும் அவங்கள பத்தியே பேசுறதே ஒரு வழக்கமாக இருக்கிறது. வேணும்னா அவர் ஒண்ணு செய்யலாம், அவர் கட்சியில் எந்த இந்துக்களையும் சேர்க்காமல் இருந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். இந்துக்களே வேண்டாம், வெறும் சிறுபான்மையினர் மட்டும் வச்சுக்கலாம், இல்லாட்டி இந்து கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்களை மட்டும் வச்சுக்கலாம். இன்னும் ஒரு படி மேல கூட போய் கூட பொட்டு வச்சவங்க எங்க கட்சிக்கு ஓட்டு போடாதீங்கன்னு கேட்கலாம். அப்படி கேட்டா இன்னும் சிறப்பாக இருக்கும், யாருமே ஓட்டு போடாம இருப்பாங்க. ஆனால் ஓட்டையும் இந்துக்கள் ஓட்டையும் வாங்கி கொண்டு இந்துக்களுக்கு எதிராகவே பேசும் இவரையும் நாம் ஜெயிக்க வைத்துக் கொண்டிருக்கோம் என்பதை நினைக்கும் போது மிகவும் வேதனையாகவும் இருக்கிறது, வேடிக்கையாகவும் இருக்கிறது தமிழக மக்களை நினைத்தால். அடுத்த எலெக்ஷன்ல இவர் ஜெயிக்க வைப்பது என்பது, ஜெயிக்க வச்சாங்கன்னா கண்டிப்பாக அது மானமுள்ள இந்துக்களாக இருக்க முடியாது. அது பார்வையாளர்களின் யோசனைக்கே விட்டு விடுகிறேன். அடுத்தது selvaperunthagai அவர்கள். அடுத்து அவர் தான் இப்ப சமீபத்துல பிரபலமாயிட்டு இருக்கார். குறிப்பாக சவுக்கு சங்கர் விஷயத்துல துப்புரவு பணியாளர்கள் சென்று மலத்தை அள்ளி ஒரு வீடு புறம் தெளிச்சது பெரிய விஷயமாயிடுச்சு. ஆனால் இந்த துப்புரவு பணியாளர்களை எந்த அளவுக்கு இவர் ஏமாத்தி இருக்கிறாரு அப்படிங்கிறது இப்ப வெளியில வந்துட்டு இருக்கு. அதுல முக்கியமான ஒரு விஷயமா என்ன சொல்றாங்கன்னா, ஒரு 54 பேருக்கு 65 லட்சம் ரூபாய் கடன் வாங்கி கொடுத்திருக்கிறாரு பேங்க்ல. என்ன சொல்லி வாங்கி கொடுக்குறாரு? உங்களுக்கு சுய வேலை வாய்ப்பு திட்டத்துல வந்து உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஒரு ப்ராமிஸ் பண்ணி ஒரு இதை கொடுத்து அவங்களுக்கெல்லாம் அந்த காசை வாங்கியிருக்காங்க. இப்படி அவர் அப்படி வாங்கி கொடுத்த தொகையில ஊழல் நடந்தது 524 கோடி ரூபாய். இதை selvaperunthagai செய்திருக்கிறார். அதனாலதான் என்னவோ தெரியல, தூய்மை பணியாளர்கள் எல்லாம் இவருக்கு கொஞ்சம் விசுவாசமா இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். 7 மாசம் ஆயிடுச்சு, இன்ன வரைக்கும் அவங்க எந்த கடனையும் திருப்பி கட்டல. அதானி அம்பானியை பத்தி எப்ப பார்த்தாலும் பேசும் காங்கிரஸும் திமுகவும் இதை பத்தி பேச மாட்டாங்க. 7-8 மாசமா வட்டியே கட்டாம ஒரு வங்கிக்கு வந்து இவ்வளவு பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கும் ஒரு கூட்டத்தை பற்றி, ஒருத்தரை பற்றி யாருமே வாயை திறக்க மாட்டேங்கிறாங்க. selvaperunthagai காங்கிரஸ்காரரா இல்ல திமுக காரரா நமக்கும் தெரியல. ஏன்னா அவர் செய்யற வேலையெல்லாம் திமுக காரவங்க செய்யற வேலை மாதிரியே தான் இருக்கு. காங்கிரஸ்காரர்களே அவரை பற்றி ஒரு விதமான வெறுப்புல இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஆனால் இவர் செய்யும் வேலையெல்லாம் ஒரு தேசிய கட்சிக்கு சேர்ந்த ஒரு தலைவர் செய்யும் வேலை போல் தெரியவில்லை. ரொம்ப மோசமாக இருக்கிறது. இப்படியெல்லாம் மக்களை ஏமாற்றி சம்பாரிச்சு என்ன செய்ய போறாங்கன்னு தெரியல. இந்த பணம் யாருக்கு போய் சென்றது என்றும் தெரியவில்லை. ஏற்கனவே இவர் மேல் பல குற்றச்சாட்டுகள் உண்டு, ஊழல் செய்ததாக. அதுவும் இந்த திமுக ஆட்சியில் இவரும் சேர்ந்து ஊழல் செய்துகிட்டு இருக்கார், கூட்டணி கட்சிகளும் ஊழல் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் பெரிய வேதனையே. இந்த ஊழல்னு சொன்னாலே நமக்கு வந்து வரச கட்டி வந்து நிற்கும் திமுக கட்சியை பொறுத்த வரைக்கும். ஆனால் இது வரைக்கும் அவர்கள் எந்த ஊழலிலும் வந்து சிக்கி தண்டனை பெற்றதாக தெரியவில்லை. ஆனால் ஊழல் நடந்து கொண்டே தான் இருக்கும். அது 2Gயா இருக்கட்டும், இல்லை வேற எந்த வழக்குகளாக இருக்கட்டும், இது ஆரம்பம் தொட்டே நடக்கிறது. அதில் தப்பித்துக் கொள்வதில் இவர்கள் சாமர்த்தியசாலிகளாக தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதுல முக்கியமா இப்ப என்னன்னா, இவங்களே வாயை கொடுத்து வம்பா மாட்டிக்கிட்ட ஒரு விஷயம் இருக்கு. 100 நாள் வேலை திட்டத்துக்கு பணம் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு கனிமொழி அவர்கள் இது பெரிய விஷயமா பாராளுமன்றத்தில் எழுப்பின உடனே இதற்கான பதிலை கொண்டு வந்து கொடுத்திருக்கிறாங்க. இதுல முக்கியமா அவங்க என்ன சொல்றதுன்னா, எவ்வளவு பணம் தமிழகத்திற்கு கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 38,000 கோடி வந்திருக்கு. 100 நாள் 39,339 ரூபாய் தமிழகத்திற்கு வந்திருக்கு. தமிழகத்தில் ஜனத்தொகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 8 கோடி ஜனத்தொகை இருக்கும். இந்த திட்டம் வந்து எல்லாருமே வேலை பார்க்குறோம்னா இல்லை, ஒரு 1 கோடி பேர் வேலை பார்ப்பாங்களா, அவ்வளோதான் இருக்கும். அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட தொகை இது. இதே வந்து உத்தரப்பிரதேஷ், ஆனால் வந்து இது எல்லாமே சமூக நலன் சார்ந்த கிராமப்புறங்களில் நடக்கும் வேலைகளுக்காக ஒதுக்கப்படுவது தான் இந்த 100 நாள் வேலை திட்டத்துக்கான பணம். இப்போ இங்கே வந்து என்னன்னா, குஜராத்துக்கும் கிட்டத்தட்ட நம்மளுடைய ஜனத்தொகை தான். அங்கே ஒரு 6 கோடி 6.5 கோடி பேர் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6,613 கோடி ரூபாய் தான் போயிருக்கு. அதே உத்தரப்பிரதேசில் 24 கோடி பேர் இருக்காங்க, அங்க 38,687 ரூபா போயிருக்கு. அதாவது கிட்டத்தட்ட தமிழகத்தை விட மிக குறைவாக தான் போயிருக்கு. இப்ப நம்ம இந்த 100 நாள் வேலை திட்டத்தினால நிறைய பாதிப்புகள் இருப்பதாக விவசாயிகளே வந்து பொறுமிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா விவசாய கூலிகள் கிடைப்பதே இல்லை அவங்களுக்கு. யாரும் விவசாய கூலிகள் வரமாட்டேங்கிறாங்க. எந்த வேலையும் நடப்பதில்லை. எத்தனை இடங்கள்ல ரோடு போட்டிருக்காங்கன்னு தெரியல, எத்தனை இடங்களில் குளத்தை வெட்டியிருக்கிறார்கள் என்று தெரியவில்லை. இந்த 39,330 கோடி ரூபாய்க்கு எவ்வளவோ வேலைகள் செய்திருக்கலாம். எங்களுக்கு பணம் வரல பணம் வரலன்னு சொல்ற இந்த அரசு இந்த பணத்தை வைத்து எவ்வளோ கிராமங்களுக்கு வந்து பாதைகள் போட்டிருக்கலாம், சாலைகள் போட்டிருக்கலாம், குடிநீர் வழங்கியிருக்கலாம், கால்வாய் வெட்டியிருக்கலாம், எவ்வளோ வேலைகள் செய்திருக்கலாம். ஆனால் அப்படி எதுவும் நடந்ததாக தெரியவில்லை. பணம் மட்டும் வாங்கியிருக்காங்க. அது வாங்கினது மட்டும் இல்லாமல் அங்க தெளிவாகவே சொல்லியிருக்கிறாங்க, நாங்கள் பணம் கொடுக்கிறோம், ஆனா அது தாமதமானால் மாநில அரசு கொடுத்து விட்டு வட்டியோடு சேர்த்து எங்ககிட்ட வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா மாநில அரசு கொடுக்காம என்ன சொல்லுது, மத்திய அரசு கொடுக்க மாட்டேங்குது, மத்திய அரசு கொடுக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டே இவங்க வந்து புலம்பிட்டு இருக்காங்க. ஆனா இப்ப என்ன தெரியுதுன்னா, இந்த பணம் இது வரைக்கும் வந்த பணத்துக்கு நீங்க என்ன வேலை செஞ்சிருக்கீங்க, அதுக்கு ஒரு வெள்ளை அறிக்கை கொடுத்தால் நல்லது. இந்த பணத்துல வந்து என்னென்னலாம் வேலை நடந்திருக்கு என்பது நமக்கும் தெரியும். ஆனா நமக்கு கண்ணு கெட்டினது வரைக்கும் எதுவும் நடந்த மாதிரி தெரியல. நான் உங்களுக்கு வேண்டியவங்களுக்கு பணத்தை கொடுத்து 100 நாள் வேலை திட்டம்னு சொல்லிட்டு நிறைய இடங்கள்ல சோம்பலோடு நம்மளுடைய மக்கள் போயிட்டு சும்மா ஒரு நாளை பொழுத போக்கிட்டு வர மாதிரி தான் தெரியுது. ஆனால் உறுதியாக திறன்பட வேலை நடந்ததாக எங்கேயுமே நமக்கு தெரியல. அப்படி ஏதாவது நடந்திருந்தால் கண்டிப்பாக இந்த அரசு நமக்கு தெரிவிக்க வேண்டும். ஏன்னா இது மக்களின் வரி பணம், இந்த பாஜக கொடுக்கும் பணம் அல்ல, இது மக்களின் வரி பணம். அதற்கு கண்டிப்பாக இவர்கள் பதில் சொல்லியே ஆக வேண்டும். அப்புறம் இப்ப டாஸ்மாக் ஊழல்னு சொன்னோடனே அடுத்து டாஸ்மாக் இடி போய் ரெய்டு பண்ணது மார்ச் 6ல இருந்து 8 வரைக்கும் எல்லா இடங்களும் டாஸ்மாக் ஆஃபீஸ் உள்பட எல்லா இடத்துலையும் ரெய்டு பண்ணாங்க. அந்த கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு பெஞ்சுக்கு போகுது. அதில் ஒருத்தர் திமுக காரர் அப்படின்றது உடனே அந்த அவங்க 2 பேர் ரெக்யூஸ்ன்னு சொல்லுவாங்க, விட்ரா பண்ணிக்கிறாங்க, நாங்கள் வந்து இந்த கேஸை விசாரிக்கலன்னு சொல்லிட்டு. அடுத்து இப்போ திருப்பி இன்னொரு பெஞ்சுக்கும் வந்திருக்கு. இப்போ என்ன பண்றாங்க, நம்மளுடைய எப்பயுமே வந்து திமுக அரசுக்கு ஒரு ஒரு விதமான ஒரு நடவடிக்கை எடுக்கும். எப்படின்னா, ஒரு வழக்கு வந்ததுன்னா அது எவ்வளோ தூரம் இழுக்க முடியுமோ அவ்வளோ தூரம் இழுப்பாங்க. அப்படிதான் இப்போ SenthilBalaji வழக்கெல்லாம் போயிட்டு இருக்கு. அந்த வழக்கை இழுப்பதற்கு என்ன பண்ணுவாங்க, அடுத்தடுத்து வாய்தா வாங்கிட்டே இருப்பாங்க. இல்லை இந்த கோர்ட்ல இருந்து இன்னொரு கோர்ட்டுக்கு போடுவாங்க, அங்க இருந்து இன்னொரு கோர்ட்டுக்கு தள்ளுவாங்க. இப்படி அந்த மாதிரி எல்லாம் செய்வாங்க. இது மாதிரி அந்த வழக்கு நீர்த்து போகும் வரை அங்கேயும் இங்கேயும் அலக்களிக்கிறதுன்றது வந்து இந்த திமுக அரசருக்கு எப்பயுமே வழக்கமான வாடிக்கையான ஒன்றுதான். இப்ப என்ன செஞ்சிருக்காங்கன்னா, இப்ப இன்னொரு இதுக்கு இங்கே தமிழகத்தில் விசாரிக்க கூடாது, வேறு மாநிலங்களுக்கு மாற்ற வேண்டும், வேற ஏதாவது ஒரு மாநிலத்துக்கு மாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்திருக்காங்க. இனி அது அவங்க ஏப்ரல் 28ஆம் தேதிக்கு தள்ளி வச்சிருக்காங்க இந்த வழக்கை. இனி அதுக்கு கேஸ் ஆகி, ஏன்னா அதுக்கு ஒரு காரணமும் இருக்கு. அந்த ஜட்ஜா இருக்கிறவர் வந்து SenthilBalaji அவரின் உறவினர், அவருடைய தம்பியோ அண்ணனோ அவருடைய உறவினர்ன்றாங்க. எந்த அளவுக்கு கட்சிக்காரர்களின் உறவினர்கள் நம்மளுடைய நீதித்துறைக்குள் ஊடுருவி இருக்கிறார்கள் என்பது இதிலே தெரியும். இப்ப இப்படிப்பட்டவங்களை வச்சுட்டு நமக்கு எப்படி திமுகவுக்கு எதிரான கேஸ்ல வந்து நமக்கு நியாயம் கிடைக்கும்னு எதிர்பார்க்கிறோம்னே தெரியல. இப்ப இந்த ஜட்ஜை விட்டுட்டு இன்னொரு வழக்கு எங்கேயாவது போகும் அடுத்த மாநிலத்துல, அந்த ஜட்ஜி யாரா இருப்பாங்கன்னு தெரியாது. அவர் காங்கிரஸுக்கு வேண்டியவராக இருக்கலாம், திமுகவுக்கு வேண்டியவராக இருக்கலாம், யாருக்கு வேண்டியவர்களாகவும் இருக்கலாம். ஆனா நம்ம திமுக காரவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, எல்லாமே சங்கிங்க தான், அவங்களுக்கு எதிராக ஒரு வழக்குல தீர்ப்பு வந்ததுன்னா சங்கிகள் தான் வந்து கட்சி அங்க இருக்கிறாங்க, பாஜகவுக்கு வேண்டியவங்க தான் வந்து நீதிபதியா இருக்காங்க. ஆனா உண்மை அப்படி கிடையாது. உயர் நீதிமன்றத்திலும் சரி, உச்ச நீதிமன்றத்திலும் சரி, திமுக, அதுக்கப்புறம் கம்யூனிஸ்ட், காங்கிரஸ் இவர்களுக்கு வேண்டியவர்கள் தான் நீதிபதிகளாக இன்று வரை இருக்கிறார்கள். அதுதான் நிதர்சனம். பாஜக இன்னும் இதுக்குள்ள ஊடுருவதற்கு ரொம்ப நாளாகும். அதுவரை பாஜக வந்து ஆட்சியில் இருந்தால் தான் செய்ய முடியும். ஏன்னா இது 60-70 வருஷம் இவர்கள் ஊடுருவியது. நீதித்துறையில் அவர்களுக்கு வேண்டிய நீதிபதிகளை அவங்க கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க. இவங்களையும் மீறி உங்களுக்கு தண்டனை வருமா என்பதை நாம் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். அதுக்கப்புறம் கச்சத்தீவு என்றது ஒரு பெரிய பிரச்சனையா மாறி இருக்கு. அதுல வந்து வேடிக்கை என்னன்னா, கச்சத்தீவை மீட்கணும்னு சொல்லிட்டு தமிழக சட்டமன்றத்துல வந்து ஒரு தீர்மானம் கொண்டு வந்திருக்காங்க. கொடுத்ததே திமுக அரசு தான். திரு கருணாநிதி அவர்கள் காலத்துல கையெழுத்து போட்டு கொடுத்தாங்க. இப்ப அவங்களே வந்து அதை திருப்பி வாங்கி கொடுக்கணும். அதை யார் வாங்கி கொடுக்கணும்? மத்திய அரசு. கொடுத்தது காங்கிரஸ் அரசு, இந்திரா காந்தி அம்மையாரும் அப்ப இருந்த கருணாநிதி அவர்களும் சேர்ந்து கொடுத்தாங்க. அது எங்களுக்கு தெரியவே தெரியாது, கருணாநிதி அவர்களுக்கு தெரியவே தெரியாதுன்றாங்க. அது தவறு. ஆர்டிஇல அதையும் போட்டு வாங்கியிருக்காங்க. கொடுக்கணும்னு முடிவு பண்ண உடனே முதலில் அவர்கள் தமிழகத்தில் தான் கேட்டார்கள். கேட்ட உடனே அவங்க என்ன சொல்றாங்க, இங்க இருக்கிற உள்துறை அமைச்சர் கொடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு அவரு அதுக்கு ஒத்துக்கிறாரு. ஒத்துக்கிட்டதும் தான் இந்திய அரசு, இந்திரா காந்தியின் கீழ் இருந்த அரசு, காங்கிரஸ் அரசு அதை கச்சத்தீவை தாரை வார்த்தது. அப்புறம் இப்ப கூட selvaperunthagai என்ன சொல்றாரு, கொடுத்தது சரின்றதான் அவருடைய வாதமாக இருக்கிறது. இப்பயும் பேசுறாரு. அது அன்றைய சூழலில் அந்த ஒரு சின்ன நிலப்பரப்பு, அதுல தண்ணி கூட கிடைக்காது, அதை கொடுத்துட்டு நாம பெரிய அளவுல நிலப்பரப்பை வந்து நாம வாங்கணும் அப்படின்னு சொல்றாரு. கடலுக்குள்ள எந்த அளவு பெரிய நிலப்பரப்பை எங்க இருந்து நான் ஏதோ 400 ஏக்கர் அப்படி இப்படின்றாரு. எந்த நிலப்பரப்பை வாங்கினாங்கன்றது தெரியல. அதே மாதிரி இன்னொரு விஷயம், சைனாவுக்காக அந்த டைம்ல வந்து இது அணு ஆயுத சோதனை செய்தப்போ அமெரிக்கா வந்து நம்ம மேல வந்து பல இது தடைகளை விதித்திருந்ததுனா இதெல்லாம் கணக்குல வச்சுதான் அந்த சின்ன நிலப்பரப்பை கொடுத்தோம் அப்படின்றாங்க. ஆனால் இன்றைக்கு தமிழக மீனவர்கள் அதனால் பாதிக்கப்படுகிறார்கள். அவர்கள் வலை உலர்த்துவதற்காக உபயோகித்த இடம், அங்க போனாலே சுட்டுடுறாங்க மீனவர்களை, அங்க போய் எதுவும் செய்ய முடியல. இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்கு. இன்றைக்கு அந்த இடத்துக்கிட்டே கூட போக முடியாத அளவுக்கு பெரிய பிரச்சனைகள் இருக்கு. அதை உண்டு பண்ணியது காங்கிரசும் திமுகவும். இன்னைக்கு அதுக்கு அதை திருப்பி மீட்கணும். அன்றைக்கே வந்து இந்த கொடுக்க கூடாது என்று சொன்ன ஒரே ஒரு தலைவர் வாஜ்பாய் அவர்கள் மட்டும்தான், வேற யாருமே கிடையாது. அவர் அப்பயே சொன்னாரு, இதற்கு எதிராக வழக்கு தொடுத்தவர் ஜனா கிருஷ்ணமூர்த்தி என்னும் பாஜக தலைவர். இவங்க எல்லாரும் அன்றைக்கிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் வந்து அதை கொடுத்துருக்க கூடாது என்பதுதான் அவர்களுடைய நிலைப்பாடு. ஆனால் அதை கொடுத்து விட்டு இன்றைக்கு ஒன்றுமே தெரியாது போல் நாடகம் ஆடிக்கொண்டு சட்டசபையிலும் ஒரு தீர்மானத்தை போட்டு நீங்க திருப்பி வாங்குறது உங்க பொறுப்புன்னு சொல்லி மத்திய அரசு மேல அந்த பொறுப்பை சுமத்துகிறார் நம்மளுடைய முதல்வர் அவர்களும் திமுகவினரும். இதை நினைக்கும் போது நமக்கு திமுகவினர் எவ்வளவு அழகாக அரசியல் செய்கிறார்கள் என்பது நன்றாக தெரிகிறது. அவர்கள் செய்த தவறை கூட பிறர் மேல் சுமத்தி அவங்க தான் அதை சரி பண்ணணும்னு சொல்லி சொல்றது திமுகவுக்கு இணை திமுகவே தான். இதை மற்ற கட்சிகள் இவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும்.